ஒன்னு இந்த பலகாலம் உன்னை தோழு தேடுவேனே ராமா ஒன்னு தேடுவேனே ராமா ஒன் இந்த தெச்சானா பூமியெல்லாம்
உன்னை உன்னை தொழுவை உன்னை உன்னை பூமியெல்லாம் உன்னை உன்னை பூமியெல்லாம்
அண்டே கற்று தந்த வாத்தியார் அண்ணாவி குரு அவர்தான்.
யாரே
கற்று தந்த வாத்தியாரும் அண்ணாவி குரு அவர்தான்.
யாரே அம்மா
தென்னிந்திய தேசம் போற்றும் அந்த தென்காசி முக்கடலும் அந்த பசுமையெங்கும் சூழ்ந்திருக்கும் அந்த பசுமையெங்கும் சூழ்ந்திருக்கும் தாத்தா பாடாத தெய்வங்கள் தாத்தா பாடினார் ஆடுமையா.
சுந்தரக்கும் மேலே ஐயா
அந்த மண் சிலையா இருந்திட்டாலும் அதே மனகலனு உருசிடுமா.
தாலோ
பனையங்குறிச்சிமா நகரில் வாழும் தாத்தா தங்கசாமி புலவர் பாதம்
வாழோ புலவர் பாதோ பனங்குறிச்சி நகரில் வாழோ குறிச்சி நகரில் வாழோ தாத்தா தங்கசாமி புலவர் பாதம் ஏ ஏ
கற்று தந்த வாத்தியாரு இந்த கனவிலையும் மறப்பதில் இந்த சொல்லி தந்த அண்ணாவிய நான் சொப்பனத்தில் மறப்பதில் நான் ஒரு நாள் மறந்திட்டாலும் என் நான் ஒரு நாள் மறப்பதில்லை.
யாரை பதே இல்லை அவிய பதே இல்லை தாலோ இல்லை
என் நெஞ்சொரு நாள் மறந்திட்டாலும் நெஞ்சொரு நாள் மறந்திட்டாலும் நினைவு ஒரு நாள் மறப்பதில்லை.
மறந்தாலோ பதிதாலோ மறப்பதில்லை. ஆலோ தாலோ மறப்பதில்லை.
பாதிமணி மால் மழுகும்
ஆமா
கங்கையோடு பாம்பணிந்து பார்வதியை மனமுறிந்த ஆதிசிவன் மோகமது கலிதமாகி அச்சுதன் எம்பெருமாள் இருகரத்தினால் ஏந்த ஜோதிமணி விளக்கு ஒளிர் போல்
ஆமம்மா ஆமம்மா ஆமா ஆமா ஆமா
ஜோதிமணி விளக்கு ஒளிர் போல் ஐந்து மனிதர்கள் தோணில் இலங்க தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்தினால் சாஸ்தா வந்து பிறந்தாரே.
போல் ஆமா ஆ பிறந்தாரே.
ஆதிவெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்தே
அங்கே அரணாரோடு அம்பிகையும்
கேயாம்பிகையோ
அங்கே இன்பமுடன் கொலுவிருந்தார்.
இந்த கொலுவிருந்த
அந்த சந்தியலோகம் பட்டணத்தில் அங்க சந்திரரும் சூரியரும்
கணத்தில் ஏரோ
அங்க இன்பமுடனே கொலுவிருந்தார்.
இருந்த
வளரும் வைகுண்ட தன்னதி வளரும் வைகுண்ட தன அங்க மாயோன் பச்சைமாலட்சுமியும் கொலுவிருந்தார்.
தன்னதேலை தன்னதேலை கொலுவிருந்த வைகோ அந்த வைகுண்டம் தன்னதிலே அங்க வந்து கொலவிருந்தாயே. ஏ
முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தெண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் அகத்தீஸ்வரோடு புகத்தீஸ்வர் அழகு கலைக்கோட்டு மாமுனியும் அப்பன் ஆறு முகத்தோடு வேலவர் சுடரொளி தன்னில் நாரதரும் ஜோதி மார்க்கண்டையனும் கொலுவிருந்தான்.
ஹலோ அர்ஹலோ வீரரோ மாமுனியோ வரோ ஹரோ கொலுவிருந்த மார்க்கண்டரோ துலாசோதி நல்ல மார்க்கண்டரோ அங்க வேயோட கொலவேருந்த
ஆகாயத்தில் சூரியரும் ஆகாயத்தில் சூரியரும் அன்பு கூலி சந்திரரும் ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோடு அன்னை கெங்காதேவி கொலுவிருந்தான்.
ஏனோ ஏனோ ஏரோ நீயும் வாணியோடு தேவி கொலவேருந்த ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோடு அம்மகவி கொலவேருந்தாய்.
ஆண்டவனாகிய சாட்சாய சிவபெருமாள் நீலகண்டன் கரைக்கண்ட காலகண்ட மூர்த்தி என்று அழைக்கப்பட்ட சங்கரன் சதாசிவன் சர்பாகரன் சலாசுலன் கலாகண்ணன் கமதா கண்ணன் திருநீலகண்டனாகிய சாட்சாயி சிவபெருமாள் பா அங்க கருத்தப்பாண்டி கதைகள் பாட,
ஆமா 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 கண்ணன் சிவபெருமா கதைகள் பாட,
ஏ கருத்தப்பாண்டி கதைகள் பாட,
பாட கதைகள் பாட,
ஆதி சொர்க்கேசா அருள் புரிவாய்.
புரிவாய் அருள் புரிவார் பாட
அங்க முண்டசாமி கதைகள் பாட, முண்டசாமி கதைகள் பாட, ஆதி முதல் பொருளே அருள் புரிவாய்.
கதைகள் பாட அருள் புரிவாய். அந்த முண்டசாமி கதைகள் பாட ஆதி சங்கர
ஆதி சக்தி பார்வதி தேவி ஆண்டவனாகிய சாட்சாய் சிவபெருமாளும் கைலாசத்தில் இன்பமுடன் கொலுவிருக்க, ஆதிசக்தி பார்வதி தேவி பகவான் நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து, தினை எடுத்து பகவான் நாடு எங்கும் படி அளந்தார், படி அளந்தார்.
அம்மா சிவபெருமாளோ ஆமா ஆ தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து எங்கும் படி அளந்தார் படி அளந்தார் ஆனா எங்கும் படி அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார். நாளே நல்லா தினை எடுத்து நாளே நல்லா தினை எடுத்து நாளே நல்லா தினை எடுத்து தினை எடுத்து ஆமான்னு எடுத்து நாடு எங்கும் படி அளந்தார் படி அளந்தார் பரமசேவா நாடு எங்கும் படி அளந்தார் படி அளந்தார்.
ஆமாண்ணே சொல்லண்ணே, உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடு, உரிய நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து பகவான் உலகமெல்லாம் படி அளந்தார், படி அளந்தார்.
ஒரிய நல்ல தினை எடுத்து தினை எடுத்து அளந்தார் படி அளந்தார்
பகவான் உலகமெல்லாம் படி அளந்தார், படி அளந்தார்.
அளந்தார் படி அளந்தார் படி அளந்தார். உலக
ஆமாண்ணே சொல்லண்ணே.
பகவான் உலகமெல்லாம் படி அளந்தார் படி அளந்தார்.
அப்படி பகவான் ஈரேழு பதினாலு உலகங்களும் படியளந்து வாரபோது ஆதிசக்தி பார்வதி தேவி பகவான் எப்போ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்காள்.
போது ஆமா ஆமா
பகவான் வாரபோது கண்ணந்தங்க பார்வதி தங்க நல்ல தாம்பூலத்தில் பாரிஜாத மலரெடுத்து கெண்டியிலே ஜலம் எடுத்து பகவானுக்கு பாத பூசை முடிப்பான்.
சரி ஆ ஆ எடுத்து ஆமா
இப்போ உள்ள காலத்துல எந்த பெண்கள் கணவன் வாராருன்னு எதிர்பார்த்து நிற்காங்க?
ஆ இல்லை
இல்லை, அங்கே சன் டிவியில் என்னது கயல் டிவி ஓடுது, அவ அங்கேருந்து வந்துக்கிட்டு இருப்பார் வேலை பார்த்து முடிச்சு.
ஆமா ஆ ஆ
கூப்பிட, ஏண்டி என்னது எனக்கு கை கால் அலம்ப தண்ணி எடுத்துருவான்னு சொல்லுவார்.
ஆமாம், அந்த சொல்லுவாங்க.
அவங்க அவங்க சொல்லுவாவு, ஏங்க அங்கே தானங்க இருக்கு, தண்ணி எடுத்துட்டு நீங்களே கிளம்பிக்கோங்க.
ஆ இருக்கு, ஆமாம் அப்படி சொல்லுவாங்க. ஆ ஆ என்ன?
அப்புறம் கால் கழுவிட்டு, ஏண்டி சோ சாப்பாடு எடுத்துட்டு வரணும், அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன் அப்படிம்போம்.
ஆ ஆமாம்
அது அதையும் நீங்களே போட்டு சாப்பிட்ருங்களேன், ரொம்ப நல்லது அப்படிம்போங்க.
ஆமாம், ரொம்ப நல்லது. ஆ ஆமாம்.
ஆனால் பார்வதி அப்படி இல்லை, பகவான் எப்போ வருவார் என்று கைலாசத்தில் காத்திருந்தார்.
ஆ ஆ ஆ காத்திருப்பா காத்திருப்பா.
அப்படி காத்திரு பகவானை பரம்பொருளே அந்த பகவானை அழைத்து சோதியாடி சொக்கோட்டம் ஆடினார்கள்.
ஆமாம், பொருளை ஆ ஆமாம்,
அப்படி ஒரு நாள் தினத்திலே பக பகவான் படையிழக்க போற போது பார்வதி சொல்லுகிறாள், ஆண்டவா பகவானே, இன்றை முன் இன்றைக்கு உங்களோடு படியளக்க நான் வருகின்றேன் அப்படின்னு தான் பார் பகவான் சொல்லுவார்.
சரி போது என்னம்மா? ஆ பகவானே, ஆ அவங்களோட நானும் வருவேன். ஆ என்ன என்னம்மா?
பார்வதி, நீ என்னோடு வந்தையானால் குறை சொல்லுவாய்.
ஆ அம்மா கண்டதை கேட்டதெல்லாம் சொல்லுவேன்.
ஆமா, நான் உலகத்தை ஒரு மாதிரியும் படைச்சிருப்பேன்.
ஆ ஆமாம்.
ஒருத்தரை கூன் குருடு செவிடு நொண்டியாகவும் படைத்திருப்பேன்.
ஆ ஆமாம், படைத்திருப்பேன்.
ஒருத்தரை பணக்காரராகவும் ஒருத்தரை ஏழையாகவும் படைத்திருப்பேன்.
ஆமாம். ஆ படைத்திருப்பேன்.
என்னோடு கை வரவேண்டாம் பார்வதி.
ஆ
அந்த பார்வதி அந்த பகவான் சொல்வார், கைலாசத்தில் நீ இரு, நான் போய் படியளந்து வாருகிறேன் என்று.
என்ன? ஆம் ஆமாம்.
படியளந்து வாரபோது அந்த பகவான் புறப்படுகிறார்.
ஓ ஆமாம்.
பார்வதியால் என்ன நினைக்கா, பகவான் படியளப்பை பரிசோதிக்க என்று அந்த சித்திரபுத்ரா வரவழைத்தேவர்.
என்ன என்று வளைத்து வரவழைத்து
அந்த சித்திரபுத்தனாரே வரவழைத்தேவர்.
வரவழைத்து
கட்டசிமில் ஒன்று பண்ணி ஏ சித்திரபுத்திரன் ஐநாறு அந்த பார்வதிதேவி கையில் கொண்டு வந்து சித்திரபுத்திர நயினாரை கொடுக்குமாறு சொல்லுவார்.
ஒன்று பண்ணி ஆ ஆமாம்.
அதே மாதிரி சித்திரபுத்திர நயினாரும் கட்டசிமில் கடைந்து பார்வதிதேவி கையில் ஒன்று கொடுப்பார்.
ஆ ஆ நயினார் கிடையாது, விஸ்வகர்மா. ஆ
ஆ விஸ்வகர்மா
ஆ காஞ்சரக்கம் கம்பு வெட்டி க
ஆ காஞ்சரங்கம்பு வெட்டி கட்டசெமில் ஒன்று பண்ணி அது பார்வதிதேவி கையில் கொடுப்பார்.
ஆ உண்டு பண்ணி கொடுப்பார்.
பார்வதிதேவி எந்த உயிரை பிடித்து அடைக்கலாம் என்று எதிர்பார்ப்பாள்.
ஆ ஆமாம்.
எந்த உயிரை பிடிச்சு அடைக்கலாம் தாத்தா?
எந்த சிறிய உயிர் என்ன உயிர்?
ஆ சின்ன உயிர்
மத யானை.
ஆ
தாத்தா, மத யானெல்லாம் உள்ள போவாது,
அப்ப ரெண்டு பூனைய பிடிச்சி அடைக்கலாமே.
பூனையும் உள்ள போவாது தாத்தா.
சிமிழு சித்து சிமிழு.
ஏதாவது சின்ன உயிரா சொல்லுங்களேன்.
அப்ப ரெண்டு எலிய பிடிச்சி அடைக்கலாம்.
எலியும் உள்ள போகாது தாத்தா.
கட்டக்காரனை பிடிச்சி அடைச்சிருவோமா?
கட்டக்காரர்லாம் உள்ள போக முடியாது, அது சின்னது தானே தாத்தா. அத கட்டக்கார தாத்தாலாம் உள்ள போக மாட்டாரு.
ஆ சின்ன உயிர் சித்தரும்பு
ஆ சின்ன உயிர்
அடைத்து
அடை சொருகிட்டா. ஆ பகவான் எப்ப வருவார் என்று பார்வதி எதிர்பார்க்காள்.
அம்மா பார்த்தா ஆ
பகவான் வந்தார். கூந்தல் முடிய பார்வதி ஏ பகவான் இல்லா வேலையில
ஏ பார்வதி அம்மே இல்லை
பகவான் இல்லா ஏ வந்ததென்ன இருக்கு.
என்ன வந்த
நீங்க இன்னைக்கு படி அந்த பகவான் சொல்ல அந்த உயிரை